குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். சுக்கிரனை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். சுக்கிரன் கேதுவோட இணைய போகிறது. சுக்கிரன் கேதுவோடு இணையும் போது சில ராசிக்காரர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அது என்றைக்கு இணைய போகிறது? நாளைய தினம், அதாவது சனிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி ஆவணி மாதம் 8ஆம் தேதி இரவு 1:16 சுக்கிர பகவான் கன்னியா ராசிக்குள் பிரவேசம். கன்னியா ராசிக்குள் பிரவேசம் ஆகும்போது கேதுவோடு இணைகிறது. பொதுவா ஜோதிடத்தை பொறுத்தவரை கிரகங்கள் பெயர்ச்சி, அந்த பெயர்ச்சி சில விஷயத்துக்கு முக்கியமானதாக இருக்கும். இது வாழ்க்கையில மிகப்பெரிய சாதகமும் பாதகமுமாக அமையக்கூடிய இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி இந்த மாதம், இது நடப்பு மாதம் இல்லைங்களா, 24ஆம் தேதி கன்னிராசிக்குள் நுழைந்து கேதுவோட இணைந்து செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் ஒன்றாக இருக்கும். கேதுவோடு எந்த கிரகம் இணைந்தாலும் எதிர்பாராத திடீர் பலன்கள் கிடைக்கும். சரி, கன்னிராசி அதிபதி யாரு? புத பகவான். கேதுவுடன் எந்த கிரகம் இணைகிறதோ எதிர்பாராத திடீர் பலன்கள் கிடைக்கும். எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவி, அதே போல ஆதரவு, திடீர் பணவரவு இதெல்லாம் இருக்கும். அந்த வகையில சுக்கிரன் கேதுவோடு இணைவதால் எந்தெந்த ராசிக்கு யோகம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல ரிஷபம், சிம்மம், கன்னி, விருட்சிகம், மகரம், மீனம். இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஷார்ட்டா நான் சொல்லிடுறேன், ஏன்னா சில பேர் இழுத்துக்கிட்டு போவாங்க, அது வேண்டாம். நமக்கு ஷார்ட்டா சொன்னாதான் உங்களுக்கும் உடனே அது புரியும். சரி, முதல்ல நம்ம ரிஷபராசிக்கு பார்க்கலாம். இப்ப இந்த சுக்கிரன் ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதி இல்லைங்களா? சுக்கிரன் துலா ராசிக்கும் ரிஷபத்துக்கும் அதிபதியானவர். ரிஷப ராசிக்கு சுக்கிரன் அதிபதி அப்படின்றதுனால ஐந்தாம் வீட்டில் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லுகின்ற ஐந்தாம் வீட்டில் கேதுவோடு இணைந்திருப்பதால் வாழ்க்கையில் கனவில் கூட நினைக்காத சுப பலன்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த எந்த ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதெல்லாம் விலகி நன்மைகள் நடக்கும். கருத்து வேறுபாடின்றி சந்தோஷமாக இருப்பார்கள். அதே மாதிரி பிள்ளைகள் எந்த துறையில் இருந்தாலும் அதுல சாதனை படைக்கக்கூடிய திறன் அவர்களுக்கு ஏற்படும். நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் நல்ல அங்கீகாரம், தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத நஷ்டங்கள் வந்தாலும் அதை நீங்கி லாபங்கள் பெறக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. அதனால வேலையில நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல சம்பாதிக்கக்கூடிய திறன் ஏற்படும். பிள்ளைகளுக்கு குடும்பத்தில் சந்தோஷம். அதே போல கணவன் மனைவிடையே இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகி சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்க எது நினைத்தாலும் நடக்கக்கூடிய தருணம் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி. அடுத்தது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துக்கு அதிபதி சிம்மராசிக்கு 3க்கும் 10க்கும் அதிபதியானவர் சுக்கிர பகவான். இந்த லக்னத்திற்கு பணஸ்தானத்தில் தனஸ்தானத்தில், தனனா பணம் தானே, லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். இந்த இடத்தில் சுக்கிரனும் கேதுவும் இணைந்திருப்பதால் நீண்ட நாட்களாக தள்ளி போன சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி வரவேண்டிய பணம் கிடைக்கும். சொத்து தகராறு எதிர்பாராத வகையில் தீரும். பல வழிகளில் வருமானம் பெருகும். தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெருகும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு சொந்த ஊரில் விரும்பிய வேலைகள் கிடைக்கும். அதே போல ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகி ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இந்த சுக்கிரன் கேதுவால் சிம்மராசிக்கு நன்மைகள் நடைபெறுகின்ற நிறைய வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தது கன்னியா ராசி நேயர்கள். இந்த ராசியில சுக்கிரன் இந்த இடத்துல என்ன நீச்சம் அடையும் இல்லைங்களா? இந்த இடத்துல நீச்சம் தானே. புதன் இந்த இடத்துல உச்சம் ஆட்சி. அதே இடத்தில் சுக்கிரன் நீச்சம், கேது நட்பு இந்த இடத்துல. அப்ப சுக்கிரனோட கேது இணைவதால் எதிர்பாராத சுபபலன்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். வாழ்க்கையில பல நேர்மறையான திருப்பங்கள் நடக்கும் வகையில் இருக்கும். வருமானம் மிக அற்புதமாக உயரக்கூடிய ஒரு தன்மை. ஆன்மீக விஷயத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும்.
திடீர் பதவி உயர்வு, செல்வம் செல்வாக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சொத்து தகராறு பெரும்பாலும் தீரும். பெற்றோர் சந்திப்பார்கள். நல்ல சமூக தொடர்புகள் உருவாகும். கன்னியாராசி நேயர்களுக்கு ஆரோக்கியம் கொஞ்சம் பார்த்துக்கணுமே தவிர மற்றபடி எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இருக்கும். ஏன்னா தனஸ்தானாதிபதி ராசிக்குள்ளாரியே சுக்கிரனோட கேது இணையும் போது எங்கேயாவது நீங்க கடன் கேட்டால் கூட உடனே வந்துடும். உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டியது இருந்தால் அதுவும் வந்துடும். ஆனால் நீங்கள் போய் கேட்கணும், வீட்டில் உட்காந்துருந்தா வராது. சரிங்களா? அதனால இந்த சுக்கிரன் கேது இணைவு எதிர்பாராத நல்ல வருவாயை கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு 12ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் அமர்கிறார். அப்ப லாபஸ்தானத்தில் அமரும் போது, 11ஆம் இடத்தில் அமரும் போது லாபங்களை கொடுக்கும், சுக போஜனத்தை கொடுக்கும், திடீர் நிதி ஆதாயம் ஏற்பட நல்ல வாய்ப்புகள் இருக்கின்றது. அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது உங்களுக்கு பணம் தேவைப்படுது, பணம் கையில இல்லை, இப்ப எனக்கு பணம் தேவை அப்படின்னு யார்கிட்டயாவது நீங்க கேக்குறீங்கன்னா அந்த பணம் சிரமமின்றி உங்களுக்கு வந்து சேரும். வராத பணம் நீங்க கடன் கொடுத்துட்டு வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த வாரா கடனும் உங்களுக்கு வசூலாகும். வருமானம் சம்பந்தமான எந்த முயற்சியும் உங்களுக்கு சுபமாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். வேலை செய்யும் இடத்தில் சம்பளத்துடன் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. தொழில், வியாபாரம் இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கின்ற ஒரு தருணமும் ஏற்படும். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். பணக்கார குடும்பத்தை சேர்ந்த ஒருவருடன் திருமணம் நடக்க வாய்ப்பும் உண்டு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தது மகர ராசி. மகர ராசி நேயர்களுக்கு 9ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், அதாவது பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சுக்கிரன் கேதுவோட இணைவதால் இந்த ராசிக்கு நிறைய தன யோகங்கள் ஏற்படும். எப்படி 2 அல்லது 3 முறை தன யோகங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனா முயற்சி செய்யணும். வாழ்க்கையில சில சுப முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற தருணம். வேலை இல்லாதவர்களுக்கு மட்டுமின்றி ஊழியர்களுக்கும், இப்போ வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க, நிறைய சலுகையே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க வெளிநாட்டுல அப்படின்னா அவங்களுக்கும் நிறைய சலுகைகள் கிடைக்கும். அதே போல வெளிநாட்டிலிருந்து பணமே அனுப்பாம நிறைய பேர் சம்பளமே வராம இருப்பவர்கள், வீட்டிற்கு பணத்தை அனுப்ப முடியாமல் இருப்பவர்களெல்லாம் இப்பொழுது இந்த சுக்கிரனால் பணம் அனுப்பக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதனால் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. 9ஆம் இடம் என்பது தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். தந்தை வழியில பலர் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் நாளுக்கு நாள் மேம்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. நன்றி, வணக்கம். அடுத்தது மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு களத்திரஸ்தானம் என்று சொல்லுகின்ற இடத்தில் 7ஆம் இடத்தில் சுக்கிர பகவான். என்ன ஒண்ணு, ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். ஏன்னா 7ஆம் இடம் என்பது எல்லாருக்கும் தெரியும். கணவன் மனைவி, கூட்டு தொழில், நண்பர்கள். அதே மாதிரி 7ஆம் இடம் திருமணஸ்தானம், களத்திரஸ்தானம். திருமணம் ஆகாதவர்களுக்கு எதிர்பாராத விதமாக நல்ல திருமண உறவு ஏற்படும், திருமணம் நடக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகி திருமணத்தில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு இந்த பிரச்சனைகளெல்லாம் தீரக்கூடிய ஒரு தருணம். சிலருக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. தொழில் மற்றும் வியாபாரம்லாம் நன்றாக நடக்கும். அது சூடு பிடித்து நல்ல லாபத்தையும் கொடுக்கும். உத்தியோகத்தில் அதிகாரத்துடன் புகழ் உங்களுக்கு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். அதே மாதிரி நாள்பட்ட நோய்களுக்கு முறையான சிகிச்சை கொடுங்க, சிகிச்சை எடுத்து கொள்ளுங்கள். அப்போ அந்த நோய் உங்களுக்கு தீரும். திடீர் பண ஆதாயத்திற்கு நல்ல வாய்ப்பு உள்ளது. திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.